குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஸ்ரீ குரு ஜோதிடம் ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்கிறாங்க. இந்த கீழே இருக்க நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து யூஸ்ஃபுல்லான ப வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதுக்கு வந்து லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். திருச்செங்கோடுனாவே அர்த்தநாரீஸ்வரர் கோயில்னாவே வந்து பல சிறப்புகள் கொண்டதுங்க. அர்த்தநாரி என்றால் என்னன்னா இணைந்த வடிவம். யார் இணைஞ்சிருக்கா? சிவனும் பார்வதியும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரரா நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்கும். அங்கே வந்து முருகர் வந்து செங்கோட்டு வேலவன் என்ற பெயரில் இருக்காருங்க. அதே ஸ்தலத்துல பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆதிகேசவ பெருமாள் சன்னதி இருக்காங்க. அதாவது ஒரே ஒரு கோயிலில் முருகரோட சன்னதியும் இருக்குது, சிவனோட சன்னதி இருக்குது, பெருமாளோட சன்னதி இருக்குது. அப்படின்னா வந்து அது வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில் எவ்வளோ சிறப்புன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இதை அர்த்தநாரீஸ்வரர் கோயில் உருவானதுக்கான வரலாறு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிருங்கி முனிவர் அப்படின்ட்டு டெய்லி ஒரு முனிவர் கைலாயம் கைலாய மலைக்கு வந்துட்டு சிவபெருமானை மட்டும் வந்து வழிபடுறாரு. அவர் அருகில் இருக்கிற உமாதேவியை வந்து இவர் கண்டுக்கிறது இல்லை. இருவரும் ஒன்றா ஒரு நாள் அமர்ந்து இருக்கும்போது சிவனை மட்டும் வணங்கணும்னு எண்ணி ஒரு வண்டு வடிவம் எடுத்து சிவனை மட்டும் வழிபட்டுட்டு போயிடுறாரு. இதனால கோபம் கொண்ட பார்வதி என்ன பண்றாங்கன்னா, அந்த முனிவர் முனிவருக்கு சக்தியாகிய என்னை வந்து அவமதிச்சதால நீர் சக்தியற்று போவீர்கள் என்று சாபம் இடுறாங்க. இதெல்லாம் கே இதையெல்லாம் அறிந்த சிவன் வந்து அந்த முனிவருக்கு வந்து சொல்றாரு, நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு தன்னோட இடப்பாகத்துல இடம் கொடுக்குறாரு. இடப்பாகத்துல இருக்கிறது என்னங்க? இதயம். ஸோ வந்து மனைவி என்பவள் இதயத்தில் இருக்க வேண்டியவள் என்பதை வந்து சிவன் வந்து சுட்டி காட்டுறாரு. அப்புறம் இந்த மலை உருவான புராண கதை ஒன்று இருக்கு. ஒரு இந்த மலை உருவானதுக்கு முன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன், ஆதிசேஷன் உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு நாகம், ஐந்து தலை நாகம். ஆஹ் வாயு பகவான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஒரு போட்டி வருது. இப்போ இந்த போட்டிக்கு இப்போ யாரு பெரிய ஆளுங்கிறது முடிவு பண்ண இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்றது, மேருமலைன்னு ஒன்று இருக்கும். மேருமலையை வந்து ஆதிசேஷன் வந்து இருக்க ஆஹ் கட்டி பிடிச்சிடுவார். அந்த நாகம் வந்து ஃபுல்லா அந்த மலையை சுத்திடும். இந்த வாயு பகவான் என்ன பண்ணோம்னா அந்த நாகம் சுத்தின மலையை வந்து ரிலீஸ் பண்ணும். அப்போ வந்து காற்று ஊதி அந்த மலையை வந்து விடுவிக்க முயற்சி பண்றாரு வாயு பகவான். இதுல என்ன நடக்குதுன்னா, இந்த மலையோட ஒரு பகுதி வந்து இந்த பல பகுதிகள் பூமியில பல இடங்கள்ல விழுந்துச்சு. இதுல ஒரு பகுதி திருச்செங்கோடு மலையில விழுந்ததா ஆஹ் புராண கதை கூறுது. இந்த மலையை இந்த ஆதிசேஷன் இறுக்கி பிடிச்சதுனால அந்த ஆஹ் இறுக்கத்தினால அந்த மலையில ஃபுல்லா வந்து ரத்தமா ஓடினதா ஆஹ் புண்ணு ஏற்பட்டு ரத்தம் போனதாக கதை இருக்கு. இந்த ரத்தம் செந்நிறத்துல இந்த மலையில ஓடுறதுனால இந்த மலைக்கு வந்து ஆதிசேஷன் மலை, நாககிரி, நாகமலை, ஆஹ் வாயு மலையெல்லாம் பெயர் இருக்குங்க இதுல. சரி, இந்த மலைக்கு இந்த மலைக்கு போனா நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நட நடக்குங்க. ஏன் அப்படின்னா இங்க வந்து உம் அம்மையும் அப்பனும் இணைந்து இருக்காங்க, இணைந்த கோலம். அதே மாதிரி முருகனோட சன்னதி இருக்கு, பெருமாளோட சன்னதி இருக்கு. இதனால திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கிறதுக்காக இந்த கோயில் போகலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயில் போயிட்டு வில்வ இலையால சிவன் பெருமானுக்கும் அம்மாளுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வர ஒன்பது வாரம் இதை செஞ்சீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே வந்து சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வருங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி ஜாதகத்துல சரியில்லாத போது இந்த சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த மலைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர வர அம்மையும் அப்பனும் இணைந்து இருக்கிறனால நீங்க வந்து உங்க வாழ்க்கையிலயும் நீங்க இணைஞ்சிருப்பீங்க, அதுக்காக போகலாம். அதே மாதிரி ஜாதகத்தை சொல்ற ராகு கேது தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், கலஸ்தர தோஷம் இங்க வந்து வழிபடும் போது நமக்கு வந்து அந்த தோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி பௌர்ணமி கிரிவலம் மிக சிறப்புங்க. ஏன் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சந்திரன் வந்து உங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. சந்திரன் வந்து ராகுவோடையோ சந்திரன் வந்து கேதுவோடையோ இருந்தாலும் உங்களுக்கு மன குழப்பங்கள், மனக்குழப்பம் இருக்கு, ஒரு ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னாலும் நீங்க இந்த மலைக்கு போகலாம். சந்திரன்னா மனசுங்க, சந்திரன்னா உடல். ஸோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலா இருக்குங்க. அந்த நிலா வெளிச்சம் உங்களை உடம்புக்கு, உங்க மன உங்க உடம்புக்கு இது படும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குங்க. அதனால நீங்க எப்படியோ ஒரு கிரிவலம் பண்ணும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் சுத்துவீங்க அப்படி இல்லைங்களா? அப்ப ரெண்டு மணி நேரம் நீங்க அந்த சந்திரனோட கதிர்களை வாங்கும்போது உங்களுக்கு சந்திரனோட ஆதிக்கம் கூடும். இங்க வந்து சிவபெருமானும் அம்மாவும் இருக்காங்க. சந்திரன் சிவபெருமான் தலையில சந்திரனை சூடியிருப்பாரு. சந்திரன் பெண்ணா சந்திரன், அப்போ வந்து பார்வதி. அதனால நீங்க திருச்செங்கோட்டுல கிரிவலம் பண்றது மிக மிக சிறப்பு சிறப்பை தருங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நீங்க படிக்கட்டுல போகும்போது ஒரு அறுபது அடியில ஒரு நாக சிலை வந்து இருக்குங்க. அந்த நாக சிலைக்கு வந்து நீங்க வந்து ராகு தோஷம் உள்ளவங்க, கலஸ்தர தோஷம் உள்ளவங்க, இவங்க நீங்கள்லாம் இந்த நாகசிலைக்கு வந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த தோஷங்கள் விலகும்னு சொல்லுதுங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து நட்சத்திர கோயிலுங்க. சதய நட்சத்திரம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து நட்சத்திர கோயில். இங்க வந்து கண்டிப்பா உங்க வாழ்நாள்ல ஒரு தடவைனாச்சும் வழிபடுங்க, நன்மை நடக்கும். சரி, இந்த ராகு தோ ராகு கேது தோஷம் உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, இந்த நாக நாக சிலை சொன்னேன் இல்லைங்களா, அந்த படிக்கட்டுல போகும்போது அறுபது அடி நாக சிலை, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சப்பொடி, திருமஞ்சப்பொடி, குங்குமம், பால், நவதானியம் இதெல்லாம் வாங்கி உங்க கையால நீங்க போட்டுட்டு ஒரு ரெண்டு நெய் விளக்கு அங்கேயே போட்டுட்டு ஆஹ் மேலே போயிட்டு ஒரு ஏழு விளக்கு அங்கே நாகநாதர் சன்னதி இருக்குங்க, அங்கே போயிட்டு ஒரு ஏழு விளக்கு போட்டு நெய் விளக்கு போட்டு வில்வேலை கொடுத்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க தோஷங்கள்லாம் நீங்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில ஒம்பது வாரம் நீங்கள் போயிட்டு நீங்கள் கும்பிட்டு வர வர உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விசேஷங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து மார்கழி மாசத்துல நாலரை மணிக்கு, அதிகாலை நாலரை மணிக்கு மரகத லிங்க பூஜை பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நாலரை டு ஆறு மணிக்குள்ள இது நடக்கும். அதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அந்த மரகத லிங்கத்தில் பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை வந்து பிரதாஸ் பிரசாதமாக உங்களுக்கு தருவாங்க. அதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது நிறைய தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி வைகாசி விசாகம் தேரோட்டம் இந்த கோயிலில் சிறப்புங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னாவே ஆஹ் நவகிரகங்கள் அனைத்தும் வழிபட்டதுக்கான நமக்கு பலனை நமக்கு இந்த கோயில் தந்துருங்க. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து நாமக்கல்ல இருந்து ஈரோடு போகிற பஸ்ஸில் வந்து திருச்செங்கோட்டில் இறங்கி போகலாங்க. அதே மாதிரி சேலத்துல இருந்தும் ஈரோடு, சேலத்துலேருந்து திருச்செங்கோடு வழியாக ஈரோடு போகிற பஸ்ஸில் நீங்கள் திருச்செங்கோடு வந்து இறங்கினாலும் இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயிலில் படிக்கட்டு வழியாகவும் போகலாங்க. ரெண்டாவது வந்து காரில் பாதையில் தா போகலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறது இருக்குது, படிக்கட்டில் போகிறது இருக்குது. அது அதே மாதிரி கீழே கீழே இருந்து மலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸு அவைலபிலிட்டி இருக்குங்க. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் இந்த கோயில் வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. இங்கே போங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க, யாருக்கெல்லாம் ராகு கேதுனால தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களோ, இது ராகு கேது பரிகார ஸ்தலம் தாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் கண்டென்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நட்சத்திரத்தை பற்றி பேசணுமா, இல்லை வந்து ராசிகளை பற்றி பேசணுமா, இல்லை இது மாதிரி பொதுவான விஷயங்கள், இல்லை கோயில் வழிபாடுகள் பற்றி பேசணுமா, இல்லை கோயிலை பற்றி பேசணுமா, இல்லை ராகதோஷம், செவ்வாய் தோஷம் இதை பற்றி பேசி அதுக்கான கோயில்கள் வீடியோ கொடுக்கணுமா, இல்லை எப்படி வீட்டிலேயே உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே எப்படி ஒரு தோஷத்துக்கு பரிகாரம், இப்போ நாகதோஷம்னா நம்ம புற்றுக்கணுக்கு போய் பரிகாரம் பண்ணுறோம், அந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா, எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் வந்து நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கும். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் பேசணுங்கிறது எனக்கும் ஆர்வம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.